பொதுவாக எல்லா உயிரினங்களும் நேராக தூங்கிதான் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு சில கிளிகள் மட்டும் தலைகீழாக தூங்கும். அது எந்த கிளிகள், அதன் இனம் என்ன, உணவு முறை என்ன, அதனின் தோற்றம் என்ன என்பதை முழுமையாக நாம் இந்த பதிவிலே காணலாம். இது போன்ற பறவைகளை பற்றியும் விலங்குகள் பற்றியும் யாரும் அறிந்திராத பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் iKey Pets சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பெரும்பாலான கிளி இனங்கள் ஒரு அடி மேலே நின்று தூங்கும். இருப்பினும் சில இனங்கள் தலைகீழாக தூங்கும் திறன் கொண்டவை. இந்த இனங்கள் தொங்கும் கிளிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆப்பிரிக்க சாம்பல் கிளி போன்ற சில கிளி இனங்கள் விளையாடி கொண்டிருக்கும் போதோ அல்லது ஓய்வெடுக்கும் போதோ தலைகீழாக சுற்றி திரிவதை விரும்புகின்றன. கிளிகள் நல்ல தூக்கத்தில் இருக்கும் போது ஒரு காலால் இறகுகளுக்குள் இழுத்து கொண்டு தூங்கும். தூக்கத்தின் போது அவர்கள் தங்கள் தலையை தமக்கு எதிராகவோ அல்லது மேற்பரப்பிற்கு எதிராகவோ வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் முதுகில் படுத்துக் கொள்ளலாம், ஆனால் அது குறைவாகவே இருக்கும். ஒரு கிளி இரண்டு கால்களிலும் தூங்கினால் அது நோயின் அறிகுறியாக இருக்கலாம். கிளி தனது உடலை ஒரு காலால் தாங்க முடியாத அளவுக்கு பலவீனமாக உணரலாம். தொங்கும் கிளிகளின் அறியப்பட்ட இனங்கள் பிஸ்மார்க் தொங்கும் கிளி, கருப்பு பில் தொங்கும் கிளி, நீல கிரீடம் தொங்கும் கிளி, கேமு குயின் தொங்கும் கிளி, செபு தொங்கும் கிளி, பெரிய தொங்கும் கிளி, பிலிப்பைன்ஸ் தொங்கும் கிளி, பிக்மி தொங்கும் கிளி, இலங்கை தொங்கும் கிளி, இப்படி பல வகையான தொங்கும் கிளிகள் இன்னும் வகைப்படுத்தப்படுகின்றன. தொங்கும் கிளிகள் ஆசியாவில் தோன்றுகின்றன. அவை சிறிய மற்றும் குறுகிய வால் மற்றும் பொதுவாக பச்சை நிறத்திலே இருக்கும். இந்த கிளிகள் அனைவரும் பெர்ரி பழங்கள், தேன் மற்றும் பூக்களை சாப்பிடுவார்கள். தொங்கும் கிளியை மற்ற கிளிகளிலிருந்து அவற்றின் அளவு, நிறம் மற்றும் வடிவங்கள் மூலம் வேறுபடுத்தி அறியலாம். எடுத்துக்காட்டாக, வசந்த கால தொங்கும் கிளி ஆரஞ்சு அல்லது சிவப்பு ஆரஞ்சு நிறத்தில் உள்ளது. ஆண்களுக்கு நீல நிற பை உள்ளது. இந்த இனம் இலையுதிர் காடுகளில் ஒரு வீட்டை விரும்புகிறது. ஆனால் சில நேரங்களில் பசுமையான காடுகளிலும் காணப்படுகிறது. குறிப்பாக பூக்கும் மரங்களில் செழித்து வளரும். ஹேங் அவுட் கிளிகள் தூங்க முடிவு செய்தால் அது பொதுவாக ஒரு மரம் அல்லது ஸ்டம்புக்குள் இருக்கும் துளையில் இருக்கும். கிளிகளை தொங்க விடுவதை தவிர வேறு சில இனங்கள் சுற்றித் திரிவதை விரும்புகின்றன. எடுத்துக்காட்டாக, ஆப்பிரிக்க சாம்பல் கிளிகள் தலைகீழாக தொங்குவதை விரும்புவதாக ஆப்பிரிக்க சாம்பல் கிளி இணையதளம் சொல்கிறது. இருப்பினும் அவ்வாறு தூங்குவதற்கு பதிலாக இந்த பறவைகள் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் உணரும் போது அல்லது தங்கள் பொம்மைகளுடன் விளையாடும் போது தலைகீழாக தொங்கும். உங்கள் செல்ல பிராணி கிளி அநேகமாக சுறுசுறுப்பான சிறிய உயிரினமாக இருக்கலாம். இத்தகைய ஆர்வமுள்ள சிறிய பறவைகள் சமூக தொடர்புகளை விரும்புகின்றன மற்றும் அவற்றின் சூழலை தீவிரமாக ஆய்வு செய்கின்றன.
ஆனால் சில நேரங்களில் கிளிகள் தங்கள் சொந்த ஆர்வத்தால் தங்களை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன. சில தாவரங்கள், உணவுகள் மற்றும் புகைகள் உங்கள் கிளிக்கு விஷமாக இருக்கலாம். ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுக்கு சாத்தியமான அபாயங்களை அடையாளம் காண்பது முக்கியம். சில உணவுகள் மற்றும் பானங்கள் கிளிகளுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்தவை. வெங்காயம் மற்றும் பூண்டில் இரத்த சிவப்பணுக்களை அழிக்கும் விஷம் உள்ளது. காஃபி, டீ மற்றும் சாக்லேட் போன்ற காஃபின் கொண்ட உணவுகளும் கூட கிளிகளுக்கு விஷமாகிறது. ஆல்கஹால் உங்கள் கிளியின் கல்லீரல் செயலிழப்பை ஏற்படுத்தும். பல வீட்டு தாவரங்களிலும் நச்சுக்கள் உள்ளன. கிளிகள் நச்சு புகைகளுக்கு அதிக உணர்திறன் கொண்டவை. சமையல் பாத்திரங்கள், கார் புகை வெளியேற்றம், வண்ணப்பூச்சுகள் மற்றும் புகை ஆகியவற்றிலிருந்து ஆபத்தான புகைகள் வரலாம். சுயமாக சுத்தம் செய்யும் அடுப்புகள் விஷ புகைகளை வெளியிடும். அதிக வெப்பநிலையில் நான்ஸ்டிக் பேன்கள் மணமற்ற புகைகளை வெளியிடும். இது ஒரு கிளியை 1 முதல் 5 நிமிடங்களுக்குள் கொல்லும். உங்கள் கிளியை ஒருபோதும் சமையலறையில் வைக்காதீர்கள். கன உலோகங்கள், வண்ணப்பூச்சிகள், புட்டி, பிளாஸ்டர் பாத்திரங்கள், பேட்டரியில் கிளிகளுக்கு நச்சுத்தன்மையுள்ள கன உலோகங்கள் இருக்கலாம். கிளிகள் ஈயம் மற்றும் துத்தநாகம் போன்ற கன உலோகங்களை கொண்ட பொருட்களை கடித்து மல்லும். உங்கள் கிளியின் உணவு மற்றும் தண்ணீரை வைத்திருக்கும் கொள்கலன்களில் இருந்து வெளியேறும் கனரக உலோகங்களால் உணவு மற்றும் நீர் மாசுபடலாம். சில நேரங்களில் பழைய கூண்டுகளில் ஈய வண்ணப்பூச்சி இருக்கும். அது உங்கள் கிளி பார்களில் மெல்லும் போது சில்லு செய்யலாம். கிளிகள் சிறுமணி உணவை அனுபவிக்க முனைகின்றன. ஆனால் தாவர உணவு துகள்கள் அல்லது சிறுமணி பூச்சிக்கொல்லி தூண்டில் அவர்களுக்கு விஷமாக இருக்கலாம். உங்கள் கிளி விஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என நீங்கள் நினைத்தால் விலங்கு விஷம் கட்டுப்பாட்டு மையம் உங்கள் கால்நடை மருத்துவரை தொடர்பு கொள்ளலாம்.